சின்ன வயசுல ஒரு 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்தே அவங்களுக்கு கபடி மேல இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. எதனால கபடி மேல இன்ட்ரெஸ்ட் வந்திருக்குன்னா, அவங்க ஸ்கூல்ல பார்க்கும்போது ரொம்ப சீனியர்ஸ் எல்லாம் வந்து ஜெயிச்சு ஜெயிச்சு கப்பு கொண்டு வருவாங்களா கபடி போட்டியில. அதை பார்த்து ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்து நம்மளும் வந்து கபடி பிளேயர் ஆகணும், எதுக்கு இந்த கண்ணகி நகரை மிகப்பெரிய பிராண்டா மாத்தணும், இவ்வளவுதான். இந்த இடத்துல அந்த பொண்ணு மேல மிகப்பெரிய மரியாதை வந்துருச்சு. 6th ஸ்டாண்டர்ட்ல தொடங்கி இன்னைக்கு 10th 11th அந்த பொண்ணு படிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஒரு துணை கேப்டன் அவங்க போயிருக்காங்க அப்படின்னா, ஏன்னா இந்தியன் கமிட்டி வந்து அவ்வளோ எளிதாக யாரையும் செலக்ட் பண்ண போறது இல்லை. இவங்களோட விளையாட்டை இன்ச் பை இன்ச் அவங்க கவனிச்சதுனால தான் இவ்வளோ பெரிய உச்சத்துக்கு கொண்டு போய் உட்கார வச்சிருக்காங்க. அண்டர் 18லேயே அவங்க வைஸ் கேப்டனாக இருக்காங்க அப்படின்னா, அவங்க 18+ போகும்போது அவங்க எந்த அளவுக்கு ஒரு பொசிஷனில் போய் உட்காந்துருப்பாங்க அப்படின்றது நம்ம எல்லாரையுமே யூகிக்க முடிகிறது. இது போல பல விஷயங்கள் அவங்க ஏதோ இன்னைக்கு வந்து அவங்க போய் மெடல் வாங்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்றது கிடையாது. அவங்க ஸ்கூல்ஸ்லையுமே சரி, இல்லை ஜோன் லெவல்லையுமே சரி, எல்லா இடத்துலையுமே டாப்பராக இருந்திருக்கிறாங்க. இந்த கார்த்திகாவுக்கு வந்து இப்போதான் தெரியுது, அவங்களுக்கு வீட்டு வசதி கூட கிடையாது, அடிப்படை வசதி கூட கிடையாது. ரொம்ப ஏழ்மை குடும்பத்தில் வளர்ந்து அந்த ஏழ்மையிலே வளர்ந்து வளர்ந்து வந்ததுனால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்கு போயிருக்கிறாங்க.